18வது IPL வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அதுல வந்து முக்கியமா நம்ம RCB அணி வந்து எந்த முறையாவது கோப்பை அடிக்குமா அப்படின்ட்டு பலராலும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது வரைக்கும் கோப்பையை வெல்லாத அணியை வந்து பாத்தீங்கன்னா டெல்லி சொல்லலாம், பஞ்சாப் சொல்லலாம். இந்த அணியெல்லாம் விட்டுட்டு குறிப்பா RCBயை மட்டும் என்ன விஷயத்துக்காக ட்ரோல் பண்றாங்க?
என்னடா இழிச்சவாய பாருங்க, கிச்சா என்ன கொடுத்தாலும் வாங்கிப்பா.
ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம கஜினி முகமது இருக்கார்ல, இது வரைக்கும் 17 முறை படையெடுத்து 18வது முறை தான் வந்து வெற்றி பெற்றாரு. ஸோ அதே மாதிரி இந்த 18வது IPLல வந்து கண்டிப்பா RCB அணி வெற்றி பெறுமா? ஏன்னா விராட் கோலியோட ஜெர்சி நம்பரும் 18, இந்த IPLோட சீசனும் 18.
உங்களுக்கு எல்லாம் ஒரே குழப்பமா இருக்குல்ல.
அது மட்டும் இல்லாம இந்த நாம சொல்ற ஹிஸ்டரிலையும் 18. இதெல்லாம் பார்க்கும்போது கண்டிப்பா இந்த வாட்டி RCB cup அடிக்கும் அப்படின்றது வந்து பார்ப்போம், வெயிட் பண்ணி பார்ப்போம்.
காத்திருப்போம்.
அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இந்த உலகத்திலே மன வலிமை வந்து அதிகமா இருக்கிற சில பேர்ல வந்து நம்ம RCB அணியோட ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, என்னதான் அவங்க தோல்வி அடைஞ்சாலும் தன்னோட அணியையும் விட்டு தர மாட்டாங்க, தன்னோட பிளேயர்ஸையும் விட்டு கொடுக்க மாட்டாங்க. இதுக்காகவே நம்ம RCB அணியோட ரசிகர்களுக்கு வந்து பாராட்ட தெரிவிச்சுக்கலாம்.
அடி வாங்கினது நானு, அதனால அந்த கப்பு எனக்கு தான் சொந்தம்.
சோ என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது சில பேர் வந்து பவுலிங் வந்து சரி கிடையாது, அதனாலதான் இந்த அணி வந்து தோல்வி அடையுது, ஏன்னா பேட்டிங் இருக்கிற வலிமைக்கு போலியில சரியான வலிமை இல்லை அப்படிதான் பல பேரோட கருத்து இருக்கு. அது மட்டும் இல்லாம ராசி இல்லாத அணி அப்படின்ற சில விஷயமும் இருக்கு. சோ என்ன அப்படி இப்படி சில விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எதுக்காக ராசி இல்லை, எதுக்காக பவுலிங் வந்து இவ்வளவு லோவா பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க அப்படின்னு பார்க்கும்போது, கூட்டி கழிச்சு பார்க்கும்போது, ஸோ இந்த விஷயம் வந்து அடுத்தது சொல்றேன். முக்கியமா இந்த அணியோட தலைவர் யாரு அப்படின்னு பார்த்தாக்கா எல்லாரும் வந்து விஜய் மல்லையா அப்படிதான் சொல்றாங்க.
அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
ஆனா பொதுவா எல்லா டீம்லயும் பாத்தீங்கன்னாக்கா தன்னோட அணியை வந்து ஊக்குவிக்கிறதுக்கு வந்து கூட இருந்து பல சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படின்னு பார்க்கும்போது RCB அணியில மட்டும் யார் ஓனர்னே தெரியல. நம்மளுக்கு தெரிஞ்சு விஜய் மல்லையா தான், அவர் தான் ஓனரா இல்ல வேற ஏதாவது ஓனர் இருக்கிறாங்களா அப்படின்ட்டு பல குழப்பம் இருக்கு.
மாப்பிள்ளை இவர்தான், ஆனா இவர் போட்டுக்கிற Dress எந்த
அதனாலதான் டிப்பு டாப்பா இருக்காரு.
முக்கியமா இந்த அணி வந்து கப்பே அடிக்க கூடாது அப்படின்ற சில உள் வேலைகள்லாம் நடக்குதா அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க இது வந்து அரசியல் காரணமா கூட இருக்கலாம். ஏன்னா இருக்கிற சூழ்நிலை எப்படி.
Don't ask me the reason. Politics. <laughs>
So அது மட்டும் இல்லாம முக்கியமா உங்களோட ஹோம் கிரவுண்ட் இருக்குல்ல, அது வந்து சரியான பீரை பிடிச்ச கிரவுண்டு தான் நாம சொல்லணும்.
எப்படி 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 எப்படி
எதுக்கு இத்தனை எப்படி?
என்னன்னு பார்த்தா அந்த கிரவுண்டு வந்து சின்ன கிரவுண்டு தான். அதுல வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்றது வந்து பேட்டிங் வந்து சூப்பர் 6 4 அடிச்சு அவுட் ஆஃப் ஸ்டேடியம் 6 அடிச்சு பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க. ஆனா பவுலிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த சின்ன கிரவுண்ட்ல போடும்போது எவ்வளவு ஒரு மொக்கையான டீமுக்கு பவுலிங் போட்டாலும் அவங்க வந்து இந்த பவுலிங்கை வச்சு ஈஸியா அடிச்சிடறாங்க. ஏன்னா அவங்க பிராக்டிஸ் பண்ற கிரவுண்ட் வந்து அது மாதிரி கிரவுண்டு. எந்த ஒரு லோவஸ்ட் டீமா இருந்தாலும் சரி அந்த கிரவுண்ட்ல விளையாடும் போது 200க்கு மேலதான் அடிச்சு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுவாங்க. ஏன்னா அது மாதிரி கிரவுண்ட் அது.
ஆமா எப்பா, இந்த விஷயம் தெரியாம நான் ஒரு 3-4 தடவை டிக்கெட் எடுத்தேனப்பா.
இந்த கிரவுண்ட்ல அவங்க ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இந்த ஹோம் கிரவுண்டா வச்சுக்கிட்டு நீங்க எந்த ஐபிஎல் எடுத்தாலும் நீங்க வந்து தோல்வியை தான் அடைவீங்க. ஏன்னா இது அது மட்டும் இல்லாம இது ஒரு ராசி இல்லாத கிரவுண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நீங்க ஹோம் கிரவுண்டை மாத்திட்டு பெரிய கிரவுண்டா வச்சு அதுல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுங்க, அதுல ப்ராக்டிஸ் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க வந்து கப்பு அடிக்கலாம். இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. இருந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம், இந்த முறை கப்பு ஈசாலா கப்பு நம்ம தான் இல்ல மத்தவங்களுக்கான்ட்டு எந்த கப்புன்ட்டு ஆண்டவங்க தான் தெரியும்.
குண்டு பைப்ல எப்படி கோர்த்து விடுது பாரு.
இந்த கிரவுண்ட்ல நீ எந்த பெரிய பிளேயரை கூட்டு வந்தாலும் சரி, விராட் கோலியா இருந்தாலும் சரி, ஏபிடி வில்லியர்ஸா இருந்தாலும் சரி, மிச்சல் ஸ்டாக்கா இருந்தாலும் சரி, வேற கெயிலா இருந்தாலும் சரி, எந்த யார பேரை எத்தனை பேரை கொண்டு கூட்டு வந்து இந்த டீம்ல ஆட விட்டாலும் அது வந்து விளங்காம தான் போகும். ஏன்னா கிரவுண்டை மாத்திட்டு வேற விஷயம் பண்ணுங்க, கண்டிப்பா நீங்க வெற்றி அடையலாம்.
போதும்டா ஓட்டது, ரீல அந்து போச்சு.
ஸோ இந்த விஷயம் தான் சொல்லணும்னு பார்த்தேன். ஸோ நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த விஷயம் வந்து எத்தனை பேருக்கு உண்மை பொய்ன்றது உங்களுக்கு எத்தனை பேருக்கு தெரியுன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
என்ன இது வெறும் பேப்பரா இருக்கு? லவ் லெட்டர் நினைச்சேன், ஏதாச்சும் எழுதி கொடு.
அசிங்க அசிங்கமா.
ஸோ இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், டாடா, பை.